ஆ மா.
என்னடா?
அம்மா, தலையில் ஒரே பொடுகாக இருக்குது, அரிப்பாக இருக்குது, என்னம்மா பண்ணுறது?
தலையை நீட்டாக வந்து டெய்லி ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணி குளிக்கணும். அதே மீறி பொடுகு வந்துச்சுன்னா உன் தலை சுத்தமாக இல்லைன்னு நினைக்கிறேன். சரி இரு, பொடுகு சீக்கிரம் போகிறதுக்கு ஒரு மருந்து ரெடி பண்ணி தரேன். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணு, அம்மா ரெடி பண்ணிட்டு வரேன். ஓகேவா?
ம். என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நீ தானடா தலையில பொடுகு வந்துச்சுன்னு சொன்ன, அதான் அதுக்கு உண்டான மருந்து ரெடி பண்ணிட்டு இருக்கேன்.
அதுக்கு என்னென்ன பொருள் தேவை? கடையில் போய் வாங்கிட்டு வரணுமா?
அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லடா. நம்ம பக்கத்து வீட்டில் இருக்கிற வேப்ப மரத்தில் இருக்கிற வேப்பந்த இலை, அப்புறம் எலுமிச்சம் பழம், அப்புறம் சுத்தமான தேங்காய், இந்த 3 பொருள் இருந்தால் போதும்.
ம்.
உன் தலையில இருக்கிற பொடுகு வந்து ஒரு வாரத்தில் ஓடி போயிடும். ஓகேவா?
ம்.
கட் பண்ணிக்கோ.
அம்மா, இதெல்லாம் அப்படியே போட்டு தலையில் தேய்க்கணுமாம்மா?
இல்லடா, இதெல்லாம் வந்து சுத்தமாக கழுவி உருவி மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி அதில் இருக்கிற சாறை எடுத்து நான் செய்ய போகிறேன்.
ம்.
அது எப்படின்னு நான் செய்ய போகிறேன், எப்படின்னு உங்களுக்கு காட்ட போகிறேன். வா பார்க்கலாம்.
ம்.
பார்த்துட்டு நீயும் ஒரு நாளைக்கு உனக்கு தேவைன்னா நீயே செஞ்சுக்கோ. எப்பவுமே நம்ம இன்னொருத்தர் செய்வாங்க நம்பிட்டு இருக்கக்கூடாது. இதெல்லாம் பாரு, பார்த்துட்டு ஒரு நாளைக்கு உன் தலையில மறுபடியும் என்னைக்காச்சும் ஒரு நாளைக்கு தலையை சுத்தமாக இல்லாமல் இருக்கும்போது வந்துச்சுன்னா நீயே இதை வந்து ட்ரை பண்ணி நீங்களே போட்டுக்கலாம். ஓகேவா?
ம்.
வந்து நல்லா கழுவி வேப்பந்தழையை உருவி வச்சுக்கோங்க. அப்புறம் ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. செக்கில் ஆட்டுவாங்க இல்லையா, சுத்தமான தேங்காய் எண்ணெய். இது நம்மளுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல் பண்ணும். தேங்காய் எண்ணெய் வந்து நம்மளுக்கு பொடுகு போகிறதுக்கு. இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இந்த வேப்பந்தழையும் மஞ்சளும் தேங்காய் வந்து உங்களுக்கு நல்லா பொடுகு போகிறதுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். இதை வந்து நீங்கள் ஒரு நாள் செஞ்சுட்டு எனக்கு பொடுகு போகலைன்னு சொன்னால் வந்து போகாதுங்க. இது தொடர்ந்து நீங்கள் எப்போல்லாம் தலை குளிக்கிறீங்களோ அப்போ வந்து நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணிட்டு வாங்க. உங்களுக்கு எப்பேற்பட்ட பொடுகும் காணாமல் போயிடும். இது வந்து நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு தான் நான் சொல்கிறேன். வேப்பந்தழை வந்து நல்லா அரைப்பட்டுருச்சு. இதுலேருந்து நம்ம சாரத்தான் தனியாக பிரித்து எடுத்துக்க போகிறோம். சாரை பிரித்து எடுத்தாலும் சரி, அப்படியே நீங்கள் தேய்ச்சாலும் சரி, அப்படியே தேய்ச்சிங்கன்னா அந்த வேப்பந்தழை வந்து தலையில் அப்படியே ஒட்டிக்கும். அது ஒரு மாதிரி ஒரு சிலருக்கு பிடிக்காது. நான் பாருங்கள், வேப்பந்தழையை நல்லாவே அரைச்சி சாறாக்கிக்கிட்டோம். இதை இப்போ வடிகட்டிக்கலாம். ஏன்னா அப்படியே தேய்ச்சா ஒரு சிலருக்கு வந்து தலையில் அப்படின்னா அந்த தலை குட்டி குட்டியாக இருக்கும், அது பிடிக்காது, சீக்கிரமாவது போகாது. வடிகட்டிக்கிட்டால் அது கொஞ்சம் நல்லாயிருக்கும். நம்மளுக்கு தேவை வந்து வேப்பிலை சாறு தானே. பாருங்கள், எலுமிச்சம்பழத்தை புழிஞ்சு எடுத்து வச்சுருக்கேன். இதையும் நம்ம வந்து வேப்பிலையோட சேர்த்திக்கலாம். எலுமிச்சம்பழத்தையும் நம்ம வடிகட்டிக்கலாம். அதெல்லாம் கொட்டையாக இருக்கிறதுனால நான் வடிகட்டிக்கிறேன். நீங்கள் அப்படியே கூட தேய்க்கலாம், நோ ப்ராப்ளம். இப்போ பாருங்கள், வேப்பந்தழையும் எலுமிச்சை சாறும் கலந்தாச்சு. அடுத்தது என்ன பார்க்கலாமா வாங்க. சுத்தமான பாத்திரமாக இருக்கணுங்க. இதில் வந்து நாம் சுத்தமாக இது வந்து ஆட்டி வாங்கிட்டு வந்த தேங்காய் எண்ணெய், அதாவது ஆட்டுற இடத்துலையே நான் வாங்கிட்டு வந்தேன். அந்த தேங்காய் நம்ம உங்களுக்கு எவ்வளோ பேர்த்துக்கு தேவையோ அவ்வளோ பேர்த்துக்கு ஊற்றிக்கோங்க. ஒருத்தர் தேய்க்கிறீங்கன்னா ஒருத்தருக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. இல்லை 2-3 பேர் தேய்க்கிறீங்கன்னா 2-3 தகுந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த எண்ணெயை வந்து நல்லா லைட்டாக கொஞ்சம் சூடு பண்ணணும்.
நான் வந்து ஒருத்தருக்கு தான் போடுறேன், அதனால எனக்கு தேவையான அளவு வந்து எண்ணெயை நான் ஊற்றிக்கிட்டேன். இன்னும் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஏன்னா வீட்டில் ஒருத்தருக்கு பொடுகு இருந்தால் போதும், எல்லாத்துக்கும் அந்த பொடுகு வந்துடும். பொடுகு வந்ததுன்னா நீங்கள் விட்டுட்டிங்கன்னா ஒரு தலைக்கு பின்னாடி ஒரு மாதிரி வட்ட வட்டமாக வந்துடும். அது வந்து அதெல்லாம் வந்து நம்ம ஸ்கின் ப்ராப்ளம் ஆகிடும். அதனால யாருமே பொடுகு வந்து அவ்வளோ சீக்கிரமாக விட்டுறாதீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து தேங்காய் எண்ணெய் வந்து லைட்டாக காஞ்சிடுச்சு பாருங்க, உங்களுக்கே தெரியும் காயறது. இப்போ இதோட நாம் கலந்து வச்சுருக்கிற அந்த ஜூஸ் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, வேப்பந்தழையும் எலுமிச்சஞ்சாரையும் கலந்துக்கலாம். நல்லா வாசங்க. ஏன்னா நான் வந்து ஆட்டின இடத்துலையே எண்ணெய் வாங்கிட்டு வந்தேன், அதனால் அந்த தேங்காய் எண்ணெய் வாசம் நல்லா இருக்குது. இப்போ வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இது வந்து நீங்கள் உடனே ஒரு நாளில் போட்டால் பொடுகு போகாது. இது வந்து ஒரு தொடர்ந்து ஒரு வாரம் போட்டிங்கன்னா நிரந்தரமாக உங்கள் தலையில் பொடுகு வராது. வேறு ஏதாச்சும் தலையில் அரிப்பு பிரச்சனை, வேறு எந்த பிரச்சனை இருந்தாலும் இந்த வேப்பந்தழையும் எலுமிச்சஞ்சாரும் நல்லா கேட்கும். ஏன்னா நான் யூஸ் பண்ணியிருக்கேன். சும்மா வீடியோ போடுறதுக்காக நான் வந்து இதை செய்யலை. இதை நம்ம வீடியோ பார்த்து 4 பேர் யூஸ் ஆகும்ல, அதுக்காக தான். ஷாம்புலாம் போட்டிங்கன்னா நீங்கள் வந்து ஒரு நாள் 2 நாள் தான் மறுபடியும் அது வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லாங் லைஃப் உங்களுக்கு பொடுகு வராது. ஏன்னா பொடுகு ஒருத்தருக்கு இருந்தாவே மற்ற நம்ம வீட்டில் அந்த சீப்பை அவங்க சீவிட்டு வைக்கிறாங்க இல்லைங்களா, அந்த சீப்பை வந்து நாமளும் யூஸ் பண்ணால் நம்மளுக்கும் பொடுகு வந்துடும். அது பெரிய பிரச்சனையில் கொண்டு போய் விட்டுரும். முடி கொட்டும், பொடுகு அதிகமாகிடுச்சுன்னா ஒரு மாதிரி தலையெல்லாம் அரிக்கும், பின்னாடி வந்து ஒரு மாதிரி வட்ட வட்டெல்லாம் வந்துடும். அது வந்து நான்லாம் பார்த்துருக்கேன் ஒரு சில பேர்த்துக்கு, அவங்களுக்குலாம் அதை சொல்லியிருக்கேன். அவங்க சொல்லிவிட்டு இந்த மாதிரி பண்ணி அதெல்லாம் அவங்களுக்கு சுத்தமாக க்ளீன் ஆகிடுச்சு. அதுக்காக தான் ஒரு வீடியோவாக எடுத்து போடலாம். ஏன்னா என் பையனுக்கு இப்போ தலை ஃபுல்லாக பொடுகு, அவனுக்கு யூஸ் ஆகும் இது. பாருங்க, நல்லா அந்த தேங்காயும் அந்த வேப்ப சாறும் அந்த எலுமிச்சை சாறும் நல்லா அந்த தேங்காய் வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். இது வந்து நீங்கள் வந்து பாருங்க கொதிக்குது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் நேரம் ஆறட்டும், அப்படியெல்லாம் தேய்க்க முடியாது. கொஞ்சம் வெது வெதுப்பான சூட்டில் தேய்ச்சாதான் அந்த கேக்கும் நமக்கு. அதுக்குன்னு ரொம்ப ஆறையும் நம்ம வந்து தேய்க்கக்கூடாது, ரொம்ப சூடாகவும் தேய்க்கக்கூடாது. வெது வெதுப்பாக கைப்பதமாக இருக்கணும். கையில் தொட்டால் வந்து சூடு பொறுக்கிற அளவுக்கு இருக்கணும். பாருங்கள், ஓரளவுக்கு சூடு ஆறிடுச்சு. நான் சொன்னேன் இல்லைங்களா, கை பொறுக்கிற அளவு இருக்கணும். அதாவது நம்ம தலையில் தேய்ச்சா நம்ம தலை வந்து அதை தாங்கிக்கணும். அதுக்குன்னு கொதிக்க கொதிக்கெல்லாம் தேய்ச்சிடாதீங்க, அப்புறம் தலை டேமேஜ் ஆகிடும், முடியும் கொட்டி போயிடும். அதனால் நல்லா ஓரளவுக்கு எண்ணெய் வந்து ஆறுன உடனே இப்போ அந்த எண்ணெய் வந்து காய வச்சாச்சு. இதுதாங்க செம்மையாக நம்மளுக்கு கேட்கும் பொடுகுக்கு. கை பொறுக்கிற அளவுக்கு ஆறுனோடனே நம்ம தலையில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரு ஹாஃப் அன் ஹவர் 1 ஹவர் இருந்தால் இன்னும் பெட்டராக இருக்கும். ஹாஃப் அன் ஹவர் வீட்டில் நீங்கள் வந்து ஃப்ரீயாக இருக்கும்போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே பாருங்கள், தலையில் எவ்வளோ பொடுகு வச்சுருக்காங்க.
இதெல்லாம் நான் இங்கே வந்து தேய்ச்சிட்டே வந்தீங்கன்னா நல்லா கேட்கும். உடனேலாம் கேட்காது. எங்கள் பசங்க சொன்னால் கேட்குறானுங்க, தலையை கூட ஒழுங்காக சீவ மாட்டேங்கிறானுங்க. சின்ன பையங்களாக இருக்கும்போது நாம் பாங்கு பார்க்கலாம், இப்போல்லாம் அவங்க இஷ்டம்தான். சரி ஓகே, நாம் இதை அவருக்கு அப்ளை பண்ணி விடுவோம். ஒரு வாரம் செய்வோம், செஞ்சால் கண்டிப்பாக ரிசல்ட் கிடைக்கும். ஒரே ஏகப்பட்ட பொடுகு பண்ணி வச்சுருக்கான். இது பின்மண்டையில் பொடுகு அதிக தலையில் சேர்த்து விட்டிங்கன்னா இந்த மாதிரி பின்மண்டையில் உங்களுக்கு வந்து ஒரு மாதிரி அந்த பொடுகோட எஃபெக்ட்டு தெரியுதுங்களா? ஒரு மாதிரி கருப்பாக பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். யாரும் தலையில் அதிகம் பொடுகை வந்து நீங்கள் சேர்த்துக்காதீங்க. இந்த மாதிரி ட்ரை பண்ணி நீங்கள் வந்து பொடுகை போக்கிக்கலாம். இதை மாதிரி முயற்சி பண்ணுங்கள். சாம்பிளாக வந்து உங்களுக்கு ஒரு வாரம் 2 வாரம் தான், அதுக்கு மேலெல்லாம் இது ரெகுலராக நீங்கள் பண்ணிட்டு வந்தீங்கன்னா அந்த பொடுகெல்லாம் காணாமல் போயிடும். பாருங்க, இதை போட்டு நல்லா தலையில் வந்து தேய்ச்சி விடுங்க. ஏண்டா நல்லா தலையை நேரம் விடா, வளைஞ்சிக்கிட்டு போகிறாங்க. ஓரளவுக்கு சூடாக கை பொறுக்கிற அளவு இருக்கணும், ரொம்பலாம் போட்டுறாதீங்க, பசங்க கத்திடுவாங்க. அவங்கள பிடிச்சி இது உட்கார வச்சு இந்த மாதிரி நம்ம ட்ரீட்மெண்ட் பார்க்குறதே பெரிய விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். பொடுகு தொல்லையும் பேன் தொல்லையும் வந்து ஸ்கூல் போகிற பிள்ளைங்களுக்கு வந்து வந்துக்கிட்டே தான் இருக்கும். இதை வந்து நீங்கள் மொத்தமாக ஒரு 1/4 லிட்டர் அளவுக்கு ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு வாரத்தில் 2 வாட்டி நீங்கள் அப்ளை பண்ணி விடுங்க. இதை வந்து ஈஸியாக நம்ம தடுத்துடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தேவைன்னா ஷேர் பண்ணி விடுங்க, மற்றவங்களும் வந்து இதை யூஸ் பண்ணிக்கிட்டோம். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. என்னோடய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு வரணும்னா பெல் ஐக்கானை டச் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye, take care, have a nice day.